Hello friends, welcome back to my channel. இது வந்து புது புது விதமான ஒரு சீரீஸ், sindhippomsiragadippom series. So இதில் வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டீரியோ டைப்பாக இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மதர் இன் லா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், மாமியார் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றின நம்மளுக்கு இருக்கிற ஒரு கண்ணோட்டம், நம்மளுக்கு நம்ம கொடுத்த கண்ணோட்டம் எல்லாத்த பற்றியும் இந்த சீரீஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் மதர் இன் லா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதர் இன் லா அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப், மாமியார் அப்படின்ற ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்மளுக்கு சின்ன வயசுலேயே இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறாங்க. எப்படின்னா, இது வேறு யார் மூலமாகவோ ஏதோ சொசைட்டியில் இருக்க யார் மூலமாகவோ வரல, நம்ம வீட்டில் நம்மளை வளர்த்துட்ருக்க அம்மா மூலமாக தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசில் ஏதாச்சும் வேலை பார்க்கல, இல்லை அந்த இளம் பருவத்தில் எதுவும் வேலை பார்க்கலன்னா, நீ ஒழுங்காக இங்கே வேலை பாரு, இல்லாட்டி உன் மாமியார் வீட்டில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், உன் மாமியார் உன்னை வேலை வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கள் தான் முத முதல்ல நம்மளுக்கு வந்து மாமியாரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வில்லியாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஓகேயா, இது வந்து நம்ம சைடு நடக்கிறது. அண்ட் சொசைட்டி நம்மளுக்கு எப்படி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படின்னா, அதில் வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு மீடியா எடுத்துக்குவோம், ஒரு மீடியா ஒரு ஏதோ ஒரு சீரியல் எடுத்துக்குவோம். அந்த சீரியலை வந்து மாமியார் வந்து கெட்டவங்களாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, வில்லி ரோல் ப்ளே பண்ண ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது நம்ம அதை பார்க்குற நம்மளுக்கு நம்ம எந்த விஷயம் பார்க்குறோம், எந்த விஷயம் கேட்குறோமோ அதில் கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். இப்போ நம்ம ஒரு சீரியல் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அதை பார்க்குறோன்னா, ஓகே அப்போ இவங்களை பற்றின கண்ணோட்டம் இப்படி தான் இருக்குமோ அப்படின்றது எல்லாருமே அப்படி எடுத்துக்குவாங்கன்னு நான் சொல்லலை. 100ல் ஒரு 70% பீப்புளாவது அப்படி எடுத்துக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த ஒரு கல்யாண ஏஜுக்குள்ளே என்ட்ராக போகிற ஒரு பதினிளம் பருவ பெண் வந்து அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஓகே மாமியார்கிட்ட நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் போல் அப்படின்னு. அப்போ சொசைட்டி வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள பற்றின ஒரு தப்பான ஒரு இதை கொடுக்குது. ஓகே, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் என் மாமியார் இப்படி பண்ணுறாங்கடி, என் மாமியார் அப்படி பண்ணுறாங்கடி, என் மாமியார் இதுடி, என் மாமியார் அதுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத விஷயங்களை கூட என்ன பண்ணுவாங்கன்னா மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணுக்கிட்ட போய் என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, என் மாமியார் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ கல்யாணத்துக்கு தயாராக இருக்கிற எந்த பொண்ணுனாலுமே பயம்தான் வரும், பயப்பட தான் செய்வாங்க, ஐயையோ நம்ம மாமியார் எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான நிறைய அவுட்டர் திங்ஸ் வந்து நம்மளோட மைண்டுக்குள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ கல்யாணம் ஆகாமல் இருக்கிறப்போ நம்மளுக்கு இவ்வளோ விஷயம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ப்ரீ கன்சீவாக சில விஷயங்கள் வச்சுருப்போம்ல மாமியாரை பற்றி. ஸோ அந்த விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து மாமியாரை முதல் முதல்ல அணுக ஆரம்பிப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது மாமியார்கிட்ட நம்ம பேசுகிற விஷயங்களே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எதையுமே அம்மா கிட்ட வந்து எதையுமே ஒளிவும் மறைவும் இல்லாமல் நம்ம பேசுவோம். இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இது நடந்துச்சு, அது நடந்துச்சு. ஆனால் சில விஷயங்கள் அம்மா கிட்டேயுமே நம்ம மறைப்போம் தான்.
ஆனால் மாமியார்கிட்ட என்ன பண்ணுவோம்னா, இவங்களுக்கெலாம் இதை நம்ம சொல்லணுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ அங்கே தான் நம்ம வந்து முதல் தப்பு பண்ணுறோம். அதே மாதிரி மாமியார் அப்படின்றவங்க யார்? மொதல் நம்ம வந்து ஒருத்தவங்களை விரும்பியோ இல்லை அரேஞ்ச் மேரேஜ்லேயோ கல்யாணம் பண்ணியிருக்கோம். அவங்கள நம்மளுக்கு கொடுத்த ஒரு விமன், நம்மளோட கம்யூனிட்டி, அதாவது விமன் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க தான். அப்படி யோசிக்கும் போது அவங்க எப்படி நம்மளுக்கு வில்லியாக முடியும்? அவங்க நம்மளுக்கு ஃப்ரெண்டு, அவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்மளுக்கு கொடுத்தவங்க நம்ம ஃப்ரெண்டாக தானே இருக்க முடியும். எப்படி நம்ம வந்து அவங்கள வில்லியாக பார்க்க முடியும்? இவங்க தான் வந்து உங்களுக்காக ஒரு 20, 27, 29, 30 வயசு வரை வளர்த்து தர்றாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த 30 வயசு வரை அவங்க பத்திரமா பார்த்துட்டு உங்ககிட்ட கொடுக்கும்போது அவங்க வந்து அவங்க என்ன எந்த காலத்தில் வில்லியாக வாய்ப்பு இருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ 24 வயசில் ஒரு பையன் கல்யாணம் பண்ணி தராங்க, இல்லை 27 வயசில் கல்யாணம் பண்ணி தராங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ 27 வயசு வர அந்த பையனோட எல்லா விஷயங்களும் அவங்க அம்மாவுக்கு தான் தெரியும். அவங்க அம்மா தான் அதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. மேபி அவங்க படிக்க போகிறப்போ இல்லை வேறு வேலைக்கு வெளியூர் போனப்போ அந்த டைமில் வந்து அவங்கள்ட்ட அந்த டிட்டாச்மெண்ட் இருந்திருக்கலாமே தவிர, சின்ன வயசுலேருந்து அவங்கள பாராட்டி சீராட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்பி எல்லா விஷயமும் பண்ணி இப்போது ஒரு நல்ல பையனாக, ஒரு ஒழுக்கமான பையனாக, இல்லை ஒரு பிரின்சிபிள்ஸோட, ஒரு பவுண்ட்ரிஸோட, ஒரு நல்ல ஒரு வேல்யூஸோடு இருக்கிற பையன் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னா you should thank your mother in law. நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு பர்சனாலிட்டியில் 100% யாருமே பர்ஃபெக்ட், 100% பர்ஃபெக்டாக யாருமே இருக்க முடியாது உலகத்தில். ஸோ அந்த இம்பர்ஃபெக்டாக ஒரு 2% 8% 10% இருப்பாங்கள்ல, அதை வச்சுட்டு நீங்கள் உங்கள் மாமியார் மேலே கோவப்பட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும், உங்கள் மாமியாரை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளுக்கு வந்து சில சில ரிலேஷன்ஷிப்லாம் வந்து கடவுள் தான் டிசைட் பண்ணுறாரு. இப்போ இவங்க தான் உங்களுக்கு அம்மா, இவங்க தான் உங்கள் அம்மா, உங்களுக்கு அம்மா அப்பா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணல, கடவுள் டிசைட் பண்ணாரு. உங்கள் கூட யார் பிறக்கணுன்றதையும் கடவுள் தான் டிசைட் பண்ணி அனுப்புனாங்க. ஸோ அதே விஷயந்தான் உங்களுக்கு யார் மாமியார் வரணுன்றதையும் கடவுள் டிசைன் பண்ணி அனுப்பி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகிறதும் பக்கத்தில் இருக்கவங்க அணுகிறதும் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் உங்களோட ஸ்டைலில் அணுகுங்க. அவங்க அந்த மாதிரி ஸ்டைலில் அணுகுனாங்க, அவங்களுக்கு சரியாக போச்சு, நான் அந்த ஸ்டைலில் அணுகிறேன்னு தயவு செஞ்சு அணுகாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரோட கேரக்டரிஸ்டிக்கும் டிஃப்ரென்ஸ். ஸோ ஒவ்வொருத்தவங்க வளர்ந்த விதம் வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொருத்தவங்க வாழ்ந்த விதம் வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொருத்தவங்க ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் வேறு ஒருத்தவங்க அந்த ஸ்டைல் ஃபாலோ பண்ணதுனால நான் இதை ஃபாலோ பண்ணேன், இது எனக்கு ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவுமே தப்பு வந்து நம்மக்கிட்ட தான். ஸோ நம்ம வந்து நம்மளோட ஸ்டைலில் நம்மளுக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன விதமான இன்புட் வாங்கியிருக்காங்கன்றதை புரிஞ்சுட்டு நம்ம நடந்துக்கணும். இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து படித்த பெண்கள் தான். படித்த பெண்கள் வந்து ஒரு விஷயத்த எவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோன்றதை அதில் காமிக்கிறோம். இல்லாட்டி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், படிக்காதவங்களுக்கும் படித்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி இல்லை இங்கே பாருங்கள் நம்ம தன்மையாக நடந்துக்கலாம், இதுதான் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் இருந்துட்டிங்கன்னா 99 வேண்டாம், 95% ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து ஈஸியாக சார்ட் அவுட் ஆயிரும்.
அதே மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகிறீங்க. அங்கே இருக்கிற வேலைகளை நீங்கள் பண்ணி தானே ஆகணும். நான் வந்து மருமகளாக வருவேன், என்னை ராணி மாதிரி ட்ரீட் பண்ணால் யாருமே ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்றைக்கு அந்த வீட்டுக்குள்ளே போகிறீங்களோ அன்னையிலேருந்து அது உங்களோட வீடு. அதில் இருக்கிற நிறை குறைகளை நீங்களும் தான் பங்கெடுத்துக்கணும். சிலர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த வீட்டில் நான் இருப்பேன், ஆனால் இதில் இருக்கிற வேலைகள்லாம் நான் செய்ய மாட்டேன். அதே மாதிரி மாமியார் கொடுமைகள் அப்படிலாம் இப்போ நடக்கிற மாதிரி ரொம்ப ரேராக கேள்விப்படுறோம் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். சொசைட்டி வந்து எல்லாமே சேர்ந்தது தானே சொசைட்டி, நிறைகளும் இருக்கும் குறைகளும் இருக்கும். So dear girls and empowered women, இதுக்கப்புறம் நம்ம மாமியாரை பார்க்குற கோணங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளோட பார்வையை மாற்றினோன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையுமே ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்பாக இருக்குன்னு நம்புவோம். ஸோ சிந்திப்போம், சிறகடிப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி காலத்துலலாம் மாமியார்னால் குடும்பக்காரங்க, குடும்பம் பண்ணுவாங்க குடும்பம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எனக்கு முந்தின ஜென்ரேஷன், அந்த ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷனில் கண்டிப்பாக குடும்பம் பண்ணியிருக்கலாமா இருக்கலாம். ஏன்னா அப்போ இப்போ இருக்கிற நவீன வசதிகள் கிடையாது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, என்னது துணி துவைக்கிறதுக்கு வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறோம். பைப்பில் தண்ணி வந்துடுது. ஆனால் அந்த காலத்தில் வந்து பைப்பில் தண்ணி வராது, வாஷிங் மிஷின் கிடையாது. ஸோ வீட்டில் இருக்க எல்லாரோட துணியையும் அவங்க தான் போட்டு துவைப்பாங்க. ஸோ அப்போ வந்து மாமியார் கொடுமைகள் இருந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 4 பையன் பிறந்த ஒரு அம்மா வந்து ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்து இத்தனை வேலை பார்க்குற என்னைய எப்படியாச்சும் காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கலாம். அதனால் மூத்த மருமகளாக போகிறவங்க வந்து நிறைய வேலை பார்த்துருப்பாங்க. அடுத்தடுத்த வர மருமக வந்து இவங்களை இவ்வளோ வேலை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேக் அடித்து அப்படி வேணால் மேபி மாறி இருக்கலாம். அதுதானே ப்ராக்டிக்கலாக யோசிச்சு அதுதானே நடந்திருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 4 பசங்க இருக்காங்க. அந்த 4 பசங்களையும் இவங்க தான் பார்க்கணும். அப்போது வீட்டில் தண்ணி தூக்குறது, கிச்சன் வேலை பண்ணுறது எல்லாமே வந்து அந்த அம்மா தான் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மூத்த மருமக வந்தோடனே ஓகே இந்த பொண்ணாவது நம்மளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற எண்ணத்தில் தானே அவங்க வந்து ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த மருமகள் போய் நான் எதுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு கோவம் வந்திருக்க தானே செய்யும். ஸோ அவங்க வந்து பொலைட்டாக கேட்ட விஷயங்களை கோவமாக கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து ப்ராக்டிக்கலாக யோசிங்க கேர்ள்ஸ், நார்மல் தானே. ஸோ அதுதான். ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து சொசைட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணுதுன்னா அப்போ இருந்த அளவுக்கு இப்போ அஃபெக்ட் பண்ணலை அப்படின்றது தான். ஆனால் இன்டிஃபரன்சஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே வரும். அது வந்து இல்லாத வீடே கிடையாது. ரெட் கலர் வாங்கலாம்னு நீங்கள் சொல்லுவீங்க, ப்ளூ கலர் வாங்கலாம்னு நான் சொல்லுவேன், க்ரீன் கலர் வாங்கலான்னு வேறு யாராவது சொல்லுவாங்க. ஸோ சாய்ஸஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறதுனால நான் சொல்கிறத நீ வாங்கலே அப்படின்ற எண்ணம் வந்து ஒரு வயசில் மூத்தவங்களுக்கு வர்றதுல என்ன தப்பு இருக்குது? அதனால நம்மளும் கொஞ்சம் புரிஞ்சுக்க நடந்துக்க ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி அவங்களையும் ட்ரை பண்ண வைக்கலாம். அண்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 5இல் வளையாதது 50இல் வளையாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இப்போது 60 வயசு வர ஒரு மாதிரியான ப்ராக்டிஸோடு வளர்ந்த ஒருத்தவங்களை நம்ம உடனே மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் இப்போ தான் நம்ம 60 வயசை ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் நம்மளுக்கு ஒரு 40 வருஷம் இல்லை 30 வருஷம் 20 வருஷம் அப்படி இருக்குன்னா, நம்ம கொஞ்சம் நம்மளை மாற்றிக்கிட்டால் அவங்களும் இந்த உலகத்தில் இருக்கிற கொஞ்ச நாளில் சந்தோஷமாக இருந்துட்டு போவாங்க. நம்மளும் இனி வர்ற காலத்தில் சந்தோஷமாக இருப்போம்ல. ஏன் நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்கக்கூடாது? அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாமியார்ன்றவங்க கொடுமை மட்டும் தான் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்க வந்து நிறைய விஷயங்களை நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நடந்துக்குவாங்க. சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து மென்டாராக இருப்பாங்க. நம்ம ஸ்கூலில் காலேஜில் படிக்காத விஷயங்கள் கூட அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க. ஒவ்வொரு உறவினர்களை பற்றின இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே அவங்க தான். இந்த ஒரு இவங்கள்ட்ட இப்படி பேசுங்க, அவங்கள்ட்ட அப்படி பேசுங்க. அப்படி இருக்கவங்க நம்ம ஏன் எதிரியாக பார்க்கணும்? அவங்க நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டாக தானே நம்ம பார்த்துருக்கணும். அதே மாதிரி ஏதாச்சும் வாங்கி தர விஷயங்கள், எனக்கு இது வாங்கி தாங்க அது வாங்கி தாங்கன்னு நம்ம கேட்குறப்போ அவங்க அதை ஞாபகம் வச்சு உடனே வாங்கி தரலனாலும் ஒரு வாரத்துலேயோ 2 நாள்லையோ 4 நாள்லையோ வாங்கி தந்துட்டு தானே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ரீசெண்ட் டேஸில் வந்து யூடியூப்பில் வந்து மாமியார் வந்து நான் என் ஹஸ்பண்டோட வெளியே போகிறேன் அப்படின்னா மாமியார் வந்து மூஞ்சி இப்படி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கிடையவே கிடையாது. எந்த ஒரு அம்மாவும் அவங்களோட பையன் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ பையனும் மருமகளும் சந்தோஷமாக வெளியே போகிறாங்கன்னா அம்மா ஹாப்பி தான் ஆவாங்க. நீங்கள் வந்து சொசைட்டியில் இருக்கிற வேறு ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ்னால நீங்கள் ஆட்கொள்ளப்பட்டு நீங்கள் நம்ம மாமியாரும் அப்படி தான் நினைப்பாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களோட மாமியார் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். மொதல் உங்கள் மாமியார்கிட்ட நீங்கள் உட்காந்து பேசுங்க. நீங்கள் வந்து உங்கள் மாமியார் அதாவது அவங்களோட மாமியார்கிட்ட ஏதாச்சும் வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, ஏதாவது அவங்கள வந்து மாமியார் வந்து ஏதாச்சும் விஷயத்தில் கஷ்டப்படுத்தியிருக்காங்களான்றதை அவங்களோட கதையை கேளுங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன கடந்து வந்தாங்களோ அதை நம்ம அனுபவிக்கக்கூடாதுன்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் நான் அவ்வளோ அனுபவிச்சேன், நீ இவ்வளோவாது அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்குமே வித்தியாசமானவங்க, வித்தியாசப்பட்டவங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் மாமியார்கிட்ட கேளுங்க. சும்மா ஜாலியாக பேசும்போது கேளுங்க. உங்கள் மாமியார்லாம் ஏதாவது வேலை சொல்லுவாங்களா, நீங்கள் எப்படி வேலை பார்ப்பீங்க, நீங்கள் கல்யாணம் முடிஞ்ச வந்த புதுசில் எப்படி இருக்குது, ஒரு மாதிரியான நல்ல ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கோங்க. இது வந்து which will helps to develop your own home. உங்களோட வீட்டை வந்து அழகாக கட்டமைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யும். யார் யார்கிட்டயோ எதை எதையோ பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே இப்போ நீங்கள் ஒரு வீடு இருக்குன்னா 4 பேர் தான் இருக்க போகிறீங்கன்னா அந்த 4 பேர்த்துக்குள்ளே இருக்கிற புரிதலை வந்து அதிகப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். அந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் மாமியாரை பற்றி 4 பேர்கிட்ட குறை சொல்கிறதுக்கு பதிலாக உங்கள் மாமியார்கிட்டே அந்த குறைகளை சொல்லுங்கள். நீங்கள் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்ற குறைய அவங்கக்கிட்டே சொல்லுங்கள். சரி, குறையாக தான் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னா வேறு யாராச்சும் இப்படிலாம் பாவம் அவங்க மாமியார் இப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்கன்றதையாவது சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அதாவது புரியல, ஓகே நம்மளும் அப்படி தானே கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் சொல்கிறேன் நான். என்ன what I'm trying to say is just have open conversation with your mother in law. That is what that will make your relationship more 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 beautiful and இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப் அழகாக இருந்தாலே வீடே நிஜமாவே ஒரு மாதிரி அழகாக ஒரு மாதிரி பூந்தோட்டமாக மாதிரி மாறிடும் அப்படின்னு என்னோடய நம்பிக்கை. அதே மாதிரி வயசான காலத்தில் மாமியார் வந்து சொன்னதே திரும்ப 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 சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது வயசான தாத்தா பாட்டிங்க கூட இப்போ அப்படி தானே. அதே மாதிரி இவங்களுக்கும் அந்த வயசாகிறப்போ சொல்லும்போது சொன்னதே திரும்ப சொல்லும்போது அதில் என்ன தப்பு? ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதை நம்ம பண்ணலைன்றதுனால தானே திரும்ப சொல்கிறாங்க. நம்ம பண்ணிட்டா அதை திரும்ப சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல அப்படின்ற கோணத்தில் எடுத்துகிட்டு அவங்க முதல் தடவை சொன்னோடனே செஞ்சிட்டோன்னா அடுத்தடுத்து சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து படித்த பெண்கள், படிக்காத பெண்கள் எல்லாரும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நம்மளோட பர்சனல் லைஃப் வந்து ரொம்ப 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 ஒரு பூ மாதிரி அழகாக இருக்கும். மாமியாரை குறை மட்டுமே சொல்லி பழகாமல் மாமியார் செய்கிற நிறைகளை வந்து பாராட்டி பழகுங்க. சூப்பர், எங்கள் அத்தை எனக்கு இப்படி பண்ணாங்க, எங்கள் அத்தை அப்படி பண்ணாங்கன்னு 4 பேர்கிட்ட பேசும்போது அவங்க உங்களுக்கு செஞ்ச நல்ல விஷயங்களை பகிர்ந்தீங்கனாலே உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் மாமியார் அவங்க மாமியாரை பற்றி தப்பான கண்ணோட்டத்தில் இருந்தாலும் அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத வச்சு அவங்க வேறு ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க மாமியார் அணுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நல்ல விதைகளை மட்டுமே சொசைட்டியில் தூவுங்க. சொசைட்டிலேருந்து வர்ற கெட்ட விதைகளை நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கு ஆட்கொள்ளாமல் நீங்கள் நல்ல விதைகளை தூவுற ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக சொசைட்டிக்கு இருங்க. அண்ட் ஒன் மோர் திங், சொசைட்டினா வேறு யாரோ எங்கேயோ இருக்கிறவங்க இல்லை, உங்களுக்கு நான் தான் சொசைட்டி, எனக்கு நீங்கள் தான் சொசைட்டி. நீங்கள் என்னை பற்றி ஏதோ தப்பாக பேசிடுவீங்களோன்னு எனக்கு பயம் இருக்குது, நான் ஏதாச்சும் உங்களை பற்றி பேசிடுவேன்னு உங்களுக்கு பயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கட்டமைப்பில் தான் நம்ம சொசைட்டி இருக்குது, நம்ம இருக்கோம், நம்ம தான் சொசைட்டி. ஸோ நம்ம மாறினா எல்லாமே மாறும். நம்ம ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஒரு பொண்ணை நம்மளே புரிஞ்சுக்கலைன்னா வேறு யார் புரிஞ்சுக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். ஸோ மாற்றம் நம்மக்கிட்ட இருந்தே தொடங்கட்டும். சிந்திப்போம் சிறகடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe for more videos. Thank you, bye. சிந்திப்போம் சிறகடிப்போம்.